வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர் சில சந்தேகங்களும் கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா, நான் வந்து படித்த துறை வேறு துறையாக இருக்குது. நான் மருத்துவத்துறை சார்ந்து கல்வி பயின்றிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டிங் ஃபீல்டு, பிஸ்னஸ் பண்ணுறதுல ஐடியா நிறையா இருக்குது. அதில் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா? அதில் சக்ஸஸ் பண்ண முடியுமா? வரக்கூடிய தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைக்க முடியுமா? அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. இது ஒரு மிகச்சிறந்த கேள்வி தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நம்ம நினச்ச மாதிரி அமைஞ்சிறதில்ல. அதுக்கு வந்து எல்லா யோக அமைப்புகளும் நம்மளுக்கு பலன் கொடுத்துருமான்னு சொல்ல முடியாது. அதே நேரம் நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம கல்வி பயில்றோம். சில பேர் கல்வி பயிலாமலே வாழ்க்கையில் பெரிய உச்சநிலை அடைஞ்சிடறாங்க. சில பேர் நிறையா படிக்கிறாங்க, டிகிரி, பிஹெச்டி வரைக்கும் முனைவர் பட்டம்லாம் வாங்குறாங்க, ஆராய்ச்சி படிப்பு. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியிலே இருப்பாங்க. சில வேலை இது போன்ற அமைப்புகள் சிறப்பாக கிடைக்காது. சில பேர் வந்து ஒரு டிகிரி 2 டிகிரி முடிச்சிருப்பாங்க. நல்ல சயின்டிஸ்ட் மாதிரி நல்ல ஒரு கேட்டகரியில் போஸ்டிங் கிடைச்சிருக்கும். இது மாதிரி சில பேர் வந்து படித்த டிபார்ட்மெண்ட் வேறு இருக்கும், வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட் வேறு இருக்கும். இது மாதிரி நிறையா அந்த கான்ட்ராடிக்ஷன்ஸ் வந்து லைஃப்பில் மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாங்க. இப்போ ஜாதகங்கிறது நம்மளோட 12 கட்டத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடியது தான். 12 கட்டங்களும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு காலகட்டத்தில் தேவைப்படுது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம வாழ்க்கையில் இப்படித்தான் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து 12 கட்டங்கிறது 12 வகையான ஆற்றல்கள். அதனால் நீங்கள் கல்வி பயின்றால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து பொதுப்படையான ஒரு விஷயம், கல்விங்கிறது ஒரு அடிப்படை தேவையாக இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கல்வியை வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனாக எடுத்துக்கிறதுனால அடிப்படை கல்விங்கிறது தேவை. பட் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு கல்விங்கிறது தானே, அது சார்ந்த துறையிலே இயங்கணுமா அப்படிங்கிறது வந்து மிகவும் அவசியம் அற்றது அப்படிங்கிறது தான். இந்த பொது நலன் சார்ந்து இயங்குறவங்க, பொது வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கெல்லாம் கல்விங்கிறது வந்து அவசியமே கிடையாதுங்க. கல்விங்கிறது வேற, நம்மளோட அறிவு, சுயத்திறன் அப்படிங்கிறது வேறங்க. சுயத்திறன் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அடிப்படை கல்வி மட்டுமே போதுமானது. நம்ம படித்த கல்விக்கும் நம்ம பார்க்குற வேலைக்கும் தொடர்பு இருக்கணுமா அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு ஜாதக அமைப்பில் எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க வந்து எப்படி வந்து மருத்துவம் சார்ந்த துறையில் முதல்ல படித்தாங்க, அப்புறம் ஏன் அவங்களுக்கு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிறத ஜாதகம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட், நிர்வாகம் சார்ந்த ஈடுபாடுகள் வந்து இருந்தாலே அதுக்கு வந்து கண்டிப்பாக குரு சுபத்துவமாக இருக்கணும். உங்களோட நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது நவாம்சத்தில் கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கிறதுனால அவரால் சிறப்பாக செயல்பட முடியும். மார்க்கெட்டிங் சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதே நேரம் அவரோட ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டால் ராசி கட்டத்திலையும் 3ஆம் இடத்துல குரு புஷ்கர நவாம்சம் சார்ந்த சுக்கிரன் பாதத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அவங்க 3ஆம் இடம் சார்ந்து சிறப்பான ஒரு பலன்களை குரு கொடுக்குறாரு. இப்போ குரு சுபத்துவமாக இருக்கிறதுனால அவங்க மார்க்கெட்டிங் சார்ந்து, நிர்வாகம் சார்ந்து இயங்க முடியும். அதே நேரம் தொழில் சார்ந்தும் இயங்க முடியுமா அப்படிங்கிறது, தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுக்கு சூரியன், சந்திரன் மற்றும் சனி இது எல்லாமே சிறப்பாக இருக்கணும். இல்லைன்னா கூட சில கிரக அமைப்புகள் நல்லா இருந்தாலே உங்கள் தொழில் அமைப்புலையும் சிறந்து விளங்க முடியும். அதே நேரம் 10ஆம் இடம் வந்து சிறப்பாக இருக்கணும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாங்க.
அவங்களோட ராசி கட்டம் கிரக அமைப்பின்படியில் அவங்க வெள்ளிக்கிழமை விசாகம் 1 நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. குருவோட திசையில தான் முதல் திசை இருந்திருக்கு. துலாம் ராசி, மகர லக்னம், வளர்பிறையில பிறந்திருக்காங்க. அவங்களோட கிரக அமைப்பின்படி 2ஆம் இடத்துல கேது, 3ல குரு, 4ல நீச்ச சனியும், 7ஆம் இடம் புதன் நீச்ச செவ்வாயுடன் சுக்கிரனும், 8ஆம் இடம் ஆட்சி சூரியனுடன் ராகுவும் சேர்ந்த அமைப்பு மற்றும் 10ஆம் இடம் சந்திரன். இதில் என்னன்னா, அவங்க வந்து 7ஆம் இடத்துல நீச்ச பங்க யோகம், சிறப்பான ஒரு நீச்ச பங்க யோகம் 7ஆம் இடம் சார்ந்து இருக்கு. இவங்க எதனால வந்து மருத்துவத்துறை படிச்சாங்க அப்படின்னா, ஒரு கல்வி நல்லா அமையணும்னாலே அவங்களோட 4ஆம் மற்றும் 5ஆம் இடம் சற்று சிறப்பாக இருக்கணுங்க. இப்போ லக்னாதிபதியே சனி 4ஆம் இடத்துல நீச்சமாகி உங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்துருக்காங்க. அதே போல் இவங்களோட 5ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன் கூட 7ஆம் இடத்துல ஒரு 7ஆம் இடம் ஏற்கனவே ஒரு நீச்சபங்க யோகம் இருக்கிறதுனால, கிரக சேர்க்கை அமைப்பும் சிறப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல கல்வி அமைஞ்சிருக்கு. அவங்க ஏன் மருத்துவம் சார்ந்து படிக்கணும்னாலே, மருத்துவம், பாதுகாப்பு, ரசாயனம் இது போன்ற துறை சார்ந்த படிப்பு சிறப்பாக இருக்கணும்னாலே, நீங்கள் அந்த கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா டேரக்டராக இருக்கணும். ஒரு கவிதை எழுதுவாங்க, எழுத்தாளராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு 8ஆம் இடம் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருந்தால் தான் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையெல்லாம் சிறப்பாக இயங்க முடியும். அதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் 8ஆம் இடம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் சிறப்பாக இயங்க முடியும். உங்களோட 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கு, ஆட்சியாக இருக்கிறதுனால தான் அவங்களால மருத்துவத்துறை சார்ந்து சிறப்பாக கல்வி பயில முடிந்தது. அதே நேரம் அவங்களுடைய 7ஆம் இடம் நீச்சபங்க யோகமும், 7ஆம் அதிபதியான சந்திரன் 10ஆம் இடத்திலும், 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்திலும் ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கின்றது. இந்த பரிவர்த்தனை யோகம் தான் அவங்கள பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணுது. நான் படித்ததை காட்டிலும் அவங்க தொழில் அமைப்பு, மார்க்கெட்டிங், குருவும் சுபத்துவமாக இருக்கிறதுனால மார்க்கெட்டிங் இது மாதிரி சக்ஸஸ் பண்ண முடியுமா, பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேற முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தி அமைப்பும் இருக்கணுமா, இருந்தால் தான் அவங்களுக்கு அது கை கொடுக்கும். அதே போல் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இப்போ நடக்கிறது வந்து சனி தசை போயிட்டுருக்கு. சனி தசை, செவ்வாய் புத்தி போயிட்டுருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி, குரு புதன் சார்ந்த அமைப்புகள். அடுத்து புதன் தசை ஆரம்பிக்கிறதுனால 2031 வரைக்கும் வந்து இவங்க கொஞ்சம் புற உடல் சார்ந்து, தலை சார்ந்து, கொஞ்சம் இவங்களோட சுய புகழ் சார்ந்து கொஞ்சம் கவனம் இருக்க தான் வேணுங்க. தாயோட ஆரோக்கியம் சார்ந்து கூட கொஞ்சம் கவனம் தேவைதான். அதே நேரம் இவங்களுக்கு ஒரு சார்பு கிரக அமைப்பு இருக்கிறதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுய நம்பிக்கையை காட்டிலும் பார்த்தீங்கன்னா கல்யாணம், திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க கணவர் மூலமாக செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை, யோக பலன்களை கொடுக்கும். கணவர் மூலமாக ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இவங்க சுயமாக செயல்படுறதை காட்டிலும் இவர்கள் வந்து இவங்க நம்பிக்கைக்கு பாத்திரம் நிறைந்த, இவங்களோட நம்பிக்கை அதிகமாக யார் மேலே நம்புறாங்களோ அவங்க மூலமாக இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக சாதிக்க முடியுங்க. மற்றபடி இவங்க சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே உள்ளது. அதே நேரம் உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் சற்று கவனம் தேவை. மற்றபடி மருத்துவத்துறை சார்ந்து சிறப்பாக இருக்க முடியும்னா நிச்சயமாக மருத்துவத்துறை அமைப்பு நன்றாகவே உள்ளது. ஆனால் அவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் மருத்துவத்தையும் தாண்டி அவரோட விருப்பமான பிஸ்னஸ், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது தொடர்பான அவங்க வந்து எப்படிப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம்னா, கண்டிப்பாக வந்து சுக்கிரன், செவ்வாய், புதன் இருக்கு. கலைப்பொருட்கள் வாங்கி விற்கலாம். டிசைன், ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள், இது மாதிரி அவங்க இப்போ அழகு பொருட்கள், மளிகை பொருட்கள், எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அதை புரிந்து கொண்டால் நிச்சயம் தொழில் சார்ந்து, வணிகம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து நிச்சயமாக இவர்களால் சாதிக்க முடியும். இது போன்று மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.